நம்ம தமிழர்களுடைய ரொம்ப மூத்த பண்டிகைகள்ல ஒண்ணு கார்த்திகை விளக்கீடு. கார்த்திகை கிருத்திகைங்கிறது மாதா மாதம் வந்தாலும் கூட இந்த கார்த்திகை மாதத்துல வர்ற இந்த கிருத்திகை நட்சத்திரமும் கூடவே ஒட்டி பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்ற போது அது பெரிய கார்த்திகை அப்படின்னு நம்ம வழிபாடு செய்யறோம். ஒரு 5 விளக்காவது ஒவ்வொரு ஆண்டும் புதுசா வாங்கணும். எப்படி நவராத்திரிக்கு ஒரு பொம்மையாவது புதுசா வாங்கணுங்கிறது வந்து வளர்ச்சிக்கானது. அது மாதிரி கார்த்திகை பண்டிகை அன்னைக்கு ஒரு 5 விளக்காவது குறைந்தது நம்ம புதுசா வாங்கணும். குறைந்தது ஒரு 27 அகல் விளக்காவது ஏற்றணும். 27 நட்சத்திரங்களுக்கும் 27 அகல் விளக்காவது வீட்டுல ஏற்றணும். பொரி அவ்வளவு நியூட்ரிஷன். இன்னைக்கெல்லாம் அவல் சொல்றோம், அவல் பொரி சொல்றோம் இல்லையா? அவ்வளவு நியூட்ரிஷன் அது. நீங்க விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் எடுக்கிற உணவுகள் எல்லாமே நம்ம சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா பக்கா நியூட்ரிஷனா இருக்கும்.
SRI VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் ஆன்மீக சொற்பொழிவாளர் puthugai bharathi இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், karthigai deepam வேற வரப்போகுது. ஸோ திருவண்ணாமலையை பற்றி நம்ம பேசலாம், கார்த்திகை தீபத்தை பற்றியும் நிறைய பேசலாம்.
நிறைய பேசலாம். தமிழர்களுடைய மிக மூத்த பண்டிகையில கார்த்திகை பண்டிகையும் ரொம்ப முக்கியமானது. கார்த்திகை விளக்கீடு காணாமல் போதியோ பூம்பாவாய்ன்னு ஞானசம்பந்த பெருமான் சென்னை மயிலாப்பூர்ல பூம்பாவை என்கின்ற அந்த பெண்ணு அவளுடைய அஸ்தி வச்சிருப்பாங்க. அவ இறந்து போயிடுவா நாகம் தீண்டி.
ம்
அவளுடைய அந்த அஸ்தியை அவங்க தந்தையார் பராமரிச்சு வச்சிருப்பாரு. இவர் வந்து பாட்டு பாடி அந்த அஸ்தியிலிருந்து அந்த குழந்தை வளர்ந்த நிலையில அப்படியே வெளியில வருவா. அவ்வளவு அற்புதங்கள் இங்க பக்தியால நடந்திருக்கு. அதுக்காக சொல்ல வந்தேன். அப்போ அந்த குழந்தை போயிட்டான்ன போது கார்த்திகை விளக்கீடெல்லாம் அந்த பண்டிகையெல்லாம் பார்க்காம போயிட்டியே அப்படின்னு அவர் பாடினாராம். அந்த மாதிரி நம்ம தமிழர்களுடைய ரொம்ப மூத்த பண்டிகைகள்ல ஒண்ணு கார்த்திகை விளக்கீடு. எனக்கு கார்த்திகை பண்டிகைன்னு சொன்ன உடனே எனக்கு அந்த சொக்கப்பனை தான் ரொம்ப ஞாபகம் வரும்.
ம் ம்
ஒரு பெரிய பனைமரம், அதை வந்து சுத்தி பனை மட்டையெல்லாம் கட்டி சிவன் கோவிலுக்கு பக்கத்துல உள்ள அந்த ஊருக்கு மத்தியில அல்லது ஒரு மைதானத்துல அதை வச்சு கொளுத்தி பண்ணுவாங்க இல்லையா? இந்த சொக்கப்பனை கொளுத்துறது அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம இவ்வளவு மின்சார விளக்குகள் இருக்கிறதுனால நமக்கு இருட்டை பத்தின பெரிய பயம்ங்கிறது கிடையாது.
பெரிய இல்லை.
ஆனால் ரொம்ப ஆதி காலத்துல மனிதர்கள் பயந்தது வந்து ஒண்ணு இருட்டு, இன்னொன்னு மிருகம்.
ம்
இந்த ரெண்டையும் விரட்டுறதுக்கு மனிதன் கண்டுபிடிச்சதுதான் நெருப்பு.
ம்
இந்த நெருப்பை கையாள தெரிய ஆரம்பிச்சதுல இருந்து நாகரிகம் வளர ஆரம்பிச்சது. அந்த நெருப்பை அக்னி தேவன் தெய்வ அம்சம்ங்கிறத மெய்ஞானிகள் உணர்ந்த போது அக்னியை பற்றிய புரிதல் இன்னும் அதிகமாச்சு. நான் சொல்றது வெளி பயன்பாடுங்கிறது ஒண்ணு, அக்னிங்கிறது ஒரு தெய்வாம்சம் பொருந்தியதுங்கிறத எப்ப அதை கை கொண்டாங்களோ அதுல இருந்து அந்த வழிபாடுகள் நமக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சது. அப்படி வர ஆரம்பிச்ச பண்டிகை தான் கார்த்திகை பண்டிகை.
அருமை.
அந்த மைதானத்துல வச்சு சொக்கப்பனை கொளுத்துறது வந்து இருட்டை போக்கவும், அன்னைக்கெல்லாம் சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தது இல்லையா, நிறைய இன்செக்ட்ஸ், அதை பத்தி தெரியாது.
ஆமா.
நீங்க எத்தனை விதவிதமா வரும் அதையெல்லாம். அந்த கார்த்திகை மாதம்ங்கிறது வந்து ஒரு கார்காலம், உங்களுக்கு வந்து பனியும் இருக்கும் மழையும் இருக்கும் அந்த மாதிரி.
மழையும் இருக்கும்.
சோ உங்களுக்கு வெயில் குறைவா இருக்கிற இடத்துல இன்ஃபெக்ஷன் அதிகமாகும் இல்லையா? அந்த பூச்சிகளை விரட்டுறதுக்காக உருவான பண்பாடு தான் இது, வேற ஒண்ணும் இல்லை. அப்போ வீடு ஃபுல்லா விளக்குகள் ஏற்றி, வாசல்லையும் விளக்குகள் ஏற்றி, இப்ப எங்க வீட்டுல மட்டும் இல்லாம உங்க வீட்டுல மட்டும் இல்லாம எல்லாரும் ஒரு நேரத்துல அந்த பண்டிகையை கொண்டாடுற போது அந்தந்த வீடுகள் மட்டும் இல்ல, ஊருக்குள்ளேயே உங்களுக்கு இந்த மாதிரி விஷ ஜந்துக்களுடைய அந்த நடமாட்டம் குறையும்.
ம். ம்.
அதுக்காகத்தான் அதை உருவாக்கி வச்சாங்க. வாசல்ல வந்து கார்த்திகை தீபங்கள் அப்படி வரிசையா வச்சு பண்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். கார்த்திகை அந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது ஒரு கூட்டம், பார்த்தா ஒன்னா இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ள 6 நட்சத்திரங்கள் இருக்கும்.
அருமை.
தான் முருகனுடைய அம்சம்ங்கிறது. அது வந்து முழுக்க அக்னியினுடைய அம்சம். முருகனும் அக்னியினுடைய அம்சம் தான்.
ம்.
நெருப்பு வடிவம் தானே, சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர் தானே. அந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து நெருப்பினுடைய வடிவம் தான். அப்போ இருளை போக்கக்கூடிய ஞான அக்னி, நமக்கு வந்து ஒரு வாம் தரக்கூடிய அக்னின்ற மாதிரி அதை நினைக்க கூடாது.
ம். ம்.
நம்ம மன இருளை போக்கக்கூடிய ஞான அக்னி முருகன். முருகனை வழிபாடு செய்யக்கூடிய அந்த பண்டிகை கார்த்திகை. கிருத்திகைங்கிறது மாதா மாதம் வந்தாலும் கூட இந்த கார்த்திகை மாதத்துல வர்ற இந்த கிருத்திகை நட்சத்திரமும் கூடவே ஒட்டி பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்ற போது அது பெரிய கார்த்திகை அப்படின்னு நம்ம வழிபாடு செய்யறோம். 3 நாட்கள் நம்ம கொண்டாடுறது வழக்கம். முதல் நாள் அன்னைக்கு மாலையே விளக்கேத்தி வச்சிட ஆரம்பிச்சிருவாங்க. விளக்கு எரியற எந்த வீடும் வீணாகாது.
உண்மை.
நீங்க விளக்கு ஏற்ற கைங்கரியம் செய்யற எந்த பக்தனுடைய வேண்டுதலும் நிறைவேறும். நீங்க திருக்கோவில்கள்ல தீபம் போடுறதுல ஆரம்பிச்சு எங்கனாலும் சரி, நீங்க ஒண்ணுமே இல்ல ஒரு தெருவுல ஒரு இருட்டா இருக்குன்னா அந்த வீதி விளக்க நீங்க சரி பண்ணி பாருங்களேன், எத்தனை பேர் நம்மள வாழ்த்திட்டு போவாங்க.
பரவாயில்ல, ரொம்ப வெளிச்சம் வந்துருச்சு அப்படின்னு.
வெளிச்சம் வந்துருச்சு.
இன்னும் சாயங்காலம் 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைட் போட்டுன்னு கும்பிடுறவங்களாம் இன்னும் இருக்கிறாங்க. நான் பார்க்க.
இன்னமும் இருக்காங்க, கும்பிடுவாங்க.
ஆமா.
அது என்னன்னா, நமக்கு மட்டும் பாதையில வெளிச்சம் வந்தா போதும்னு நினைக்காம எல்லாரும் பத்திரமா நடந்து போகணும்னு நினைக்கிற பொது நலம் தான்.
ம்.
அப்படி விளக்கை ஏற்றக்கூடிய அந்த வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். இறைவன் ஜோதி வடிவானவன், இறைவன் அக்னி வடிவமானவன், இறைவன் வந்து நமக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடியவன். பேரொளி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு இறைவனை. அந்த பேரொளியை நமக்கு ஏற்ற மாதிரி அந்த அகல் தீபத்துல நாம தரிசனம் செய்யறோம். வீட்டுல இருக்கிற பஞ்சமுக திருவிளக்குல நாம தரிசனம் செய்யறோம், காமாட்சி விளக்குல தரிசனம் செய்யறோம்.
ம்.
நம்மளுடைய எளிமைக்காக, நம்ம வசதிக்காக இறைவன் வேற வேற வடிவத்துல வந்து நம்ம வீட்டுல அவ்வளவு அழகா அவ்வளவு இடத்துல இருக்காரு.
ஆமா.
அதை அப்படிதான் நாம புரிஞ்சுக்கணும். இது குறைந்தது ஒரு 27 அகல் விளக்காவது ஏற்றணும். 27 நட்சத்திரங்களுக்கும் 27 அகல் விளக்காவது வீட்டுல ஏற்றணும். வருடத்துக்கு ஒரு 5 அகல் விளக்காவது புதுசு வாங்கணும்.
ம், ம்.
விளக்கு வந்து ரொம்ப அழுக்கா இருக்கிறது, ஏதாவது சிதிலம் அடைஞ்ச அகல் விளக்கு இருந்தா அதை பயன்படுத்தக்கூடாது.
பழைய
அதை நம்ம அப்புறப்படுத்திட்டு ஒரு 5 விளக்காவது ஒவ்வொரு ஆண்டும் புதுசா வாங்கணும். எப்படி நவராத்திரிக்கு ஒரு பொம்மையாவது புதுசா வாங்கணுங்கிறது வந்து வளர்ச்சிக்கானது.
ஒரு
அது மாதிரி கார்த்திகை பண்டிகை அன்னைக்கு ஒரு 5 விளக்காவது குறைந்தது நம்ம புதுசா வாங்கணும். 27 விளக்கு குறைந்தபட்சம் ஏத்தணும். நமக்கு வசதி இருக்குன்னா வீடு ஃபுல்லா ஏத்துங்க. எல்லா பக்கமும் பார்க்க அவ்வளோ அழகா இருக்கும், மங்களகரமா இருக்கும்.
அந்த விளக்குகள் அதிகமா இருந்தாவே ரொம்ப பார்க்க நிறைவா இருக்கும்.
ஆமா. அப்போ அந்த வழிபாடு கூட்டு வழிபாடு. நம்ம வந்து நம்ம தர்மத்துல தனிப்பட்ட சுயநலம்ங்கிறதுக்கு ரொம்ப குறைவான மதிப்பு தான்.
ஆமா.
பொதுநலத்துக்கு தான் அதிகமான மதிப்பு. 99 மார்க் அதுக்கு தான்.
<laughs>
நீங்க தனியா வழிபட்டாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வழிபட்டு பாருங்களேன், அந்த வழிபாடு பலிக்கும்.
ம், ம்.
அப்போ இது வந்து பொது நலமான ஒரு இது. இந்த பண்டிகை, கார்த்திகை பண்டிகை, அதுக்கப்புறம் கொல்லை கார்த்திகைன்னு பண்ணுவாங்க. அப்புறம் வந்து சிவாலயங்கள்ல தனியா ஒரு பக்கம் நடத்துவாங்க. அப்புறம் வீடுகள்லயும் பண்றது உண்டு. இப்போ அது வழிபாட்டு முறை எல்லாருக்கும் தெரியும். அதனால கார்த்திகை பண்டிகை ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுலயும் முருகப்பெருமானுக்கு உரிய பண்டிகை இந்த பண்டிகை. ஏன்னா கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டவர். அவருடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம்னாலும் விசாகமும் உங்களுக்கு அக்னி அம்சமான நட்சத்திரம் தான். ரொம்ப வெம்மையும் வேகமும் இருக்கக்கூடிய நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரமும் அப்படித்தான். அந்த நேரத்துல நம்ம வழிபாடு செய்யறது, அந்த கார்த்திகை நட்சத்திர கூட்டத்தை வழிபாடு செய்யறதுங்கிறது தான் இந்த பண்டிகையினுடைய அடிப்படை விஷயம். நம்ம வீடுகள் எல்லாம் பொறி செய்வாங்க இல்லையா, அப்பம் செய்வாங்க.
ம். சரி, சரி. ஆமா.
அது வந்து ஒரு இனிப்பு எல்லாமே சேர்ந்த உணவுக்கான ஒரு இது. அந்த பொறி வந்து பாகு செலுத்துவாங்க.
ஆமா.
அந்த வெள்ளை பாகை செலுத்தி அதை ஆண்டவனுக்கு நைவேத்தியம் செஞ்சுட்டு நாமளும் சாப்பிட்றதுங்கிறது வழக்கம். இந்த பொறி அவ்வளவு நியூட்ரிஷன்.
ம், ம்.
இன்னைக்கெல்லாம் அவல் சொல்றோம், அவல் பொறி சொல்றோம் இல்லையா, அவ்வளவு நியூட்ரிஷன் அது. நீங்க விரதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் எடுக்கிற உணவுகள் எல்லாமே நம்ம சம்பிரதாயத்துல பாத்தீங்கன்னா பக்கா நியூட்ரிஷனா இருக்கும்.
இப்ப பாத்தீங்கன்னா அது ஆயுத பூஜைக்காக மட்டுமே வாங்குற ஒரு பொருளா மாத்திட்டாங்க.
ஆயுத பூஜைக்கு பண்றதுங்கிறது வெறும் பொறி, அதோட பொட்டுக்கடலை நாட்டு சக்கரை கலந்து நம்ம சாப்பிடுறது. கார்த்திகை பண்டிகைக்கு செய்யறது வந்து அரிசி பொறி, அதுல வெள்ளைப்பாகை சேர்த்து நம்ம கலந்து செய்யறது வழக்கம்.
ம்.
இது அந்த நேரத்துல செய்யற, நம்ம செய்யற நைவேத்தியத்துல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே பக்கா நியூட்ரிஷன், நம்ம உடலுக்கு அவ்வளவு நல்லது.
ம்.
அதுதான் அதுல வழிபாடு. இதெல்லாம் வெளியுது அப்படின்னாலும் வானுக்கும் மண்ணுக்கும் மாறாத ஒரு உருவமாக அப்படியே வியாபிச்சு சிவபெருமான் நின்ன பண்டிகை அந்த பண்டிகை.
மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் அடிமுடி தேடுறதுக்கான பயணத்தை போய் தேடி கண்டுபிடிக்க முடியாம லிங்கோத்பவராக அப்படியே முழுக்க வியாபிச்சு நின்னாரு அண்ணாமலையார். அதை கொண்டாடுற பண்டிகை இது. இன்னைக்கும் அண்ணாமலையார் கோவில்லையும் அந்த மலை மேலையும் அந்த தீபம் எரியிற அழகு அது தனி அழகுதான். கார்த்திகை, பெரிய கார்த்திகைக்கு அப்புறத்துல இருந்து 11 நாள் வரைக்கும் அந்த தீபம் மாலை நேரத்துல அங்க ஏற்றுவாங்க. அது நம்ம தரிசனம் பண்ணலாம்.
பண்ணலாம்.
கிரிவலம் பண்ற போது அந்த தீபத்தை நம்ம தரிசனம் பண்ணலாம். அண்ணாமலைக்கு ஈடு இணை உலகத்துல வேற எந்த திருக்கோவிலையும் சொல்லவே முடியாது.
எதுவுமே இல்ல. <chuckles>
அடிக்கொரு லிங்கம், அடிக்கொரு லிங்கம். எங்க நீங்க காலை வச்சாலும் அங்க லிங்கம் இருக்கும். நம்ம அது மேலதான் நடந்தே போறோம் அங்க. அதனாலதான் ஞான தபோதனரை வா என்று அழைக்கும் மலைன்னாங்க. யாருக்கெல்லாம் கொடுப்பன இருக்கோ, யாருக்கெல்லாம் அதுக்கான இது இருக்கோ அங்க போவாங்க, அந்த சுத்தி வருவாங்க, அந்த மண்ணை மிதிப்பாங்க, அந்த கிரிவலத்தை அனுபவிப்பாங்க.
இருக்கோ அங்க போலாம்.
அது வந்து உடலுக்கும் மனசுக்கும் அப்படி ஒரு ரீசார்ஜ் பண்ணின ஒரு பெரிய விஷயம். அடிக்கடி நான் சொல்றது உண்டு, 14 கிலோமீட்டர்ல பாதி வரைக்கும் தான் நம்மளுடைய முயற்சி. அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் இறைவனுடைய முயற்சி தான், அவனுடைய அருள் தான்.
ஆமா.
நீங்க நடந்து பார்த்தவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும்.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் பாதிக்கு மேல வந்து எப்பா இறைவா என்னை நடக்க வையின்னு சரணாகதி ஆவோம் சத்தியமா.
<laughs> எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும். <chuckles>
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் நடக்க வைப்பாரு பாருங்க, அங்கதான் இருக்கு. இந்த பிரசவ வைராக்கியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடந்து முடிக்கும் போது இறைவா அண்ணாமலையாரே எப்ப நீ நடத்தி முடிக்க வைப்பேன்னு தோணும்.
ஆமா. <chuckles>
ஆனா கிரிவலம் முடிச்சுட்டு திரும்ப வந்தா ஒரு நாள்லயே மறுபடியும் எப்ப போலாம் அப்படின்னு தோணும், மனசுக்குள்ள தோணும்.
அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஆமா.
அந்த மலை பார்க்க பார்க்க எந்த பக்கம் பார்த்தாலும் அவ்வளவு அழகு.
கண்டிப்பா.
கல்பகோடி வருஷமா இருக்கு அந்த மலைனாலும் எந்த ஆங்கிள் பாத்தீங்கன்னாலும் அது அவ்வளவு அழகா இருக்கும். எந்த நேரத்துல அதிகாலையில பார்த்தா ஒரு அழகு, நடுநிசியில பார்த்தா ஒரு அழகு, அந்த கொள்ளை அழகுக்கு ஈடு இணையே இல்லை. அங்க இன்னமும் ஆயிரக்கணக்கான சித்த புருஷர்கள், நமக்கு பெயர் தெரியாதவங்க நிறைய பேர் இருந்துட்டே இருக்காங்க இன்னமும் கூட.
உண்மை, உண்மை.
நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அவங்களும் கிரிவலம் நடந்திருக்காங்க.
கிரிவலம் வர்றாங்க. நிறைய முறை இறைவன் அருமதி தரும்போதெல்லாம், முடிஞ்ச போதெல்லாம் நான் போறது வழக்கம். ஒரு முறை திருநீர் வாசனை வந்திருக்கு. ஒரு முறை பிச்சிப்பூ இருக்கு இல்லையா, ஜாதி பூன்னு சொல்லுவாங்க, அந்த பூவினுடைய வாசனை வந்திருக்கு.
ம்.
அந்த இடத்துல அதுக்கான வேலையே கிடையாது. ஆனால் மலை சுத்துற பாதையில திருநீர் வாசனையும் ஜாதிப்பூ வாசனையும் நான் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இன்னைக்கு நடக்க முடியுமான்னு சந்தேகத்துல போவோம், ஆனா டக்குன்னு நடக்க வச்சிருவாரு.
ஆ.
இன்னைக்கு நடக்கணும்னு ரொம்ப திட்டமிட்டு போவோம், அப்ப நடக்க முடியாம ஆயிடும். இதில் இந்த மாதிரியான வேலைகள், சோதனைகள் நிறைய அண்ணாமலையார் கொடுப்பாரு. அங்க மலைப்பாதையில இருக்கிற பெரியவர்கள், அருளாளர்களுடைய அந்த சந்நிதி ஒன்னொன்னு ஒன்னொன்னு நம்ம மிஸ் பண்ணாம பார்க்க வேண்டியது, நிச்சயமா பார்க்கணும்.
கண்டிப்பா.
சில பேர் சொல்லுவாங்க, நான் 2 மணி நேரத்துல முடிச்சிருவேன், 3 மணி நேரத்துல முடிச்சிருவேன். அதெல்லாம் ஒரு பெரிய பெருமையே கிடையாது.
அங்க நின்னு அந்த இடத்த, அந்த காற்றை சுவாசிக்கிறது அப்படிங்கிறது, ஒரு நிறைமாத கர்ப்பிணி அடிமேல அடி எடுத்து வச்சா எப்படி மெதுவா நடப்பாங்களோ, அது போல நிதானமா அனுபவிச்சு நடக்கணும் அந்த கிரிவலம் வர்றத.
சுவாசிக்கிறது.
அது என்னுடைய அனுபவம் தனி. அதுலயும் கார்த்திகை பண்டிகை அங்க கோலாகலம் தான் அண்ணாமலையாருக்கு.
கண்டிப்பா. கார்த்திகை தீபத்துல இவ்வளவு பெரிய தாத்பரியம் இருக்கும்போது சில பேர் மத்தியில மட்டும் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கிட்டோம், அதெல்லாம் மிச்சம் வைக்கிறதுக்கு வெடிக்கிறதுக்காகவே ஒரு நாள் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க.
<laughs> ம்.
ஸோ அவங்களுக்கான இந்த ஒரு பதிவா இருக்கும்.
கொண்டாட்டம் தான் அதெல்லாம். நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். நல்லா கொண்டாடுங்க.
இதுல கொண்டாடலாம், ஆனா இது கொண்டாடுறதுக்காக தான் இப்படி ஒரு இது இருக்குன்னு.
அது வந்து அவங்களுடைய சிறுபிள்ளைத்தனம் தான். மறுபடியும் நம்ம சொல்லலாம். தப்பில்ல. நீங்க இன்னைக்கும் நம்ம இதுல தேர் புறப்படுது, சுவாமி புறப்பாடு ஆகுதுன்னா வேட்டு போடுவாங்க.
ம், ம், ம்.
வான வேடிக்கை காட்டுவாங்க. அப்படின்னா என்னன்னா, அந்த காலத்துல கிராமத்துல ஒரு 4, 5 கிலோமீட்டருக்கு கிராமம் இருக்குன்னா, சாமி புறப்பாடு ஆக போகுதுன்னு சொல்றதுக்கான விஷயம்.
நோட்டிபிகேஷன் இப்பதானே போனு, அதுல அப்பெல்லாம் நோட்டிபிகேஷனுக்காக ஒரு பட்டாசு.
நோட்டிபிகேஷன். ஆமா. அப்ப அதெல்லாம் கிடையாதுல்ல. அந்த நோட்டிபிகேஷன் கம்யூனிகேஷன் தான் அது.
ம்.
அதுதான் அதனுடைய இது. இன்னொன்னு உற்சாகத்தினுடைய வெளிப்பாடு தான். இந்த வான வேடிக்கை காட்டுறது, அப்புறம் பட்டாசு வெடிக்கிறது அப்படிங்கிறது.
ம்.
இப்ப நம்ம பிடிச்ச ஒரு நடிகரோ, தலைவரோ வர்றாங்கன்னா கூட நம்ம பட்டாசு கொளுத்துறோம்ல.
பட்டாசு வெடிக்கும். ஆமா.
நம்ம வீட்ல ஒரு திருமண ஊர்வலம் நடக்குதுன்னா ஊரையே துவம்சம் பண்றோம்ல.
ஆமா.
சாதாரண மனிதர்களுக்கே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ற போது ஆண்டவனுக்கு நம்ம கொண்டாடுறதுல தவறு இல்ல. ஆனா எந்த கொண்டாட்டமும் யாருக்கும் பாதிப்பு தரக்கூடாது.
கண்டிப்பாக.
அத வந்து நம்ம கொஞ்சம் எல்லையோட நிறுத்திக்கணும். நம்ம ஓவர் பக்தி மேலிட்டுல அடுத்த வீட்டு கூரையில போய் பட்டாசு வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. அத வந்து சந்தோஷமா வெளிப்படுத்தணும். அந்த சந்தோஷம் அடுத்தவங்கள பாதிக்கக்கூடாது.
சிறப்பு. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி. இன்னும் இன்னொரு இன்டர்வியூல நம்ம சந்திக்கலாம் மேம். இவ்வளவு நேரம் எங்களுக்கு நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி. ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிகழ்ச்சியா இந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் மேடைகள்ல சொல்ல முடியாததையெல்லாம் எனக்கு இங்க சொல்றதுக்கான சந்தர்ப்பமா இந்த நேர்காணல் அமைஞ்சது. VARAHI TV அன்பர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.